இது வந்து பெரியாருடைய அரசு, அண்ணாவுடைய அரசு என்று சொல்லிக்கொண்டு அந்த கொள்கைக்கு எதிராக அவர்கள் நடக்கிறார்கள் என்று சொன்னால் அதன் காரணம் என்னன்னா, வன்னியர்கள் பெரும்பான்மை என்று வந்துவிட்டால் இந்த அரசுக்கு ஆபத்து ஏற்படும். அந்த வன்னியர்கள் துரைமுருகன் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறாரு, ஜெகத்ரட்சகன் இருக்கிறாரு, செல்வகணபதி இருக்கிறாரு. அவர்கள் சொல்லி ஒரு மிரட்டல் பண்றது கூட தைரியம் இல்லை. ஏன்னு சொன்னால் அவர்கள் அங்கே கொத்தடிமைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
வணக்கம் நண்பர்களே. நம்ம Neethiyin Kural டாக்டர் CR Bhaskaran ஐயா அவர்களை இன்னைக்கு சந்திக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஷாலினி.
ஒரு சில கேள்விகள் உங்ககிட்ட கேட்கலாமா சார்?
தாராளமாக கேளுங்க.
ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து தமிழக அரசு வந்து எடுக்க மறுக்கிறதா?
சாதிவாரி கணக்கெடுப்பை இதுவரையிலும் எடுக்க மறுக்கிறது. ஏன் எடுக்க மறுக்கிறது, எதற்காக எடுக்க மறுக்கிறது அப்படின்றது புரியாத புதிராக இருக்கிறது.
ம்.
சொல்லப்போனால் இது ஒரு வந்து சமூக நீதி அரசு என்று சொல்லி கொண்டிருக்கிற அரசு. அதுவும் குறிப்பாக இது வந்து பெரியாரிய மண் அப்படின்னு சொல்லுது. பெரியாருடைய தத்துவத்தினுடைய முதல் தத்துவமே, தலையாய தத்துவமே என்னன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும், தலைகளை எண்ணிக்கொண்டு அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடை அமைக்க வேண்டும் என்று பெரியார் பேசி வந்திருக்கிறார். அந்த கொள்கை அடிப்படையிலே தான் இந்த ஆட்சிகள் இதுநாள் வரையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு 50-60 ஆண்டுகளாக இவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் பெரியாருடைய தத்துவங்களை உள்வாங்கிக் கொண்டு தத்துவ தலகர்த்தாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய கொள்கையை இன்றைக்கு நிறைவேற்ற மறுக்கிறார்கள். என்ன காரணம்னு நீங்க கேட்குறீங்க, அப்படிதானே? நீங்க அது என்ன காரணம்னா, ஒன்று, இவர்களை பொறுத்தவரையிலே, தமிழகத்தை பொறுத்தவரையிலே எல்லா சாதிகளும் இருக்கின்றன.
ஆமாம் சார்.
எம்ஜிஆர் இருந்த பொழுது எல்லா சாதிகளையும் அழைத்து உங்கள் உங்கள் சாதி கணக்குகள்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா எல்லா சாதிகளும் ஒரு பெரிய கணக்கை சொன்னன. எம்ஜிஆர் எதற்காக வந்து உடல் நலம் குன்றிய நிலையில் தமிழகம் வந்த பொழுது அப்போ வன்னியர் சங்கம் பெரிய போராட்டத்தை நடத்தியது. சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கணும், வன்னியர்களுக்கான 20% கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுகிற பொழுது எம்ஜிஆர் அந்த கூட்டத்தை கூட்டினார். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் ஆட்சிக்கு வந்த பொழுது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்கினார். காரணம், வன்னியர்கள் நடத்திய மிகப்பெரிய போராட்டத்தின் காரணமாக வன்னியர் உள்ளிட்ட 107 பிரிவினர், 107 சமூகம், 107 ஜாதிகளையும் இணைத்து அவர் வந்து இடஒதுக்கீட்டை வழங்கினார். இந்த இடஒதுக்கீட்டு முறை சரியானது அல்ல, இந்த சேர்க்கை சரியானது அல்ல என்று மருத்துவர் ஐயா அவர்கள் குறிப்பிட்டார். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஒட்டுமொத்தமாக கலைஞர் வழங்கிய அந்த இடஒதுக்கீட்டை இன்றைக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது எடப்பாடி பழனிசாமி 10.5 விழுக்காடினை வழங்கினார். இப்போ அந்த 10.5 விழுக்காடை கேள்வி கேட்டு நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து அதை இன்றைக்கு தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இப்போ சாதிவாரியான கணக்கெடுப்பை எடுத்தது என்று சொன்னால் 10.5 விட கூடுதலாக கிடைக்கும் என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. இதே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே சென்ற நம்முடைய இன்றைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை நான் தனி இடஒதுக்கீட்டை நான் வழங்குவேன், கூடுதலாக வழங்குவேன், 15 விழுக்காடை வழங்குவேன் என்று சொன்னார். அதே அரசு தான் இன்றைக்கு ஜாதி வாரியான கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிறது, வன்னியர்களுக்கு தனி இட ஒதுக்கீடை கொடுக்க மறுக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, வன்னியர்களுக்கு மட்டும் நாங்கள் கேட்கவில்லை, அனைத்து சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீட்டை வழங்குங்கள், அவரவர்கள் எவ்வளவு இருக்கிறார்களோ அந்த கணக்கெடுப்பெடுத்து வழங்குங்கள் என்றுதான் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் மருத்துவர் ஐயாவும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதே கருத்தை தான் பல பேர் வருத்துகிறார்கள். ஆனால் இந்த அரசு, இது முதல்ல நம்முடைய ஸ்டாலின் அரசு என்ன செய்தது என்று சொன்னால், இதன் பின்னணியில் இருந்து கொண்டு இந்த வழக்கு தொடருவதற்கு காரணம், இதை பாமகத்தான் குற்றம் சொல்லுகிறது, அது மாத்திரமல்ல பல பேர் சொல்லுகிறார்கள், எல்லா சாதிகளும் ஒன்றாக இணைந்து வன்னியர்களுக்கு தனியிட ஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்ற ஒரு கருத்தை அவர்கள் முன்வைத்தார்கள். இப்ப என்ன நடக்குது? அதே கருத்தை தான் வைத்துக்கொண்டு ஒருவேளை வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை நாம் வழங்கினால், சாதிவாரியான கணக்கெடுப்பை எடுத்தால் ஒவ்வொரு சாதியினுடைய பலம் தெரிந்தது என்று சொன்னால் அது நம்முடைய ஆட்சி இறங்குவதற்கு காரணமாக மாறிவிடுமோ என்கிற ஒரு அச்சம் அவர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா கடந்த முறை எம்பிசியிலே வந்து இடம்பெற வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் அவருடைய சமுதாயத்தையும், இசைவேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர், யார் கலைஞர் இசைவேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் குறைந்தபட்சம் ஒரு சில லட்சங்கள் தான் இருப்பார்கள் தமிழகத்தை பொறுத்தவரையிலே. ஆனால் தத்துவம் என்னன்னா, பெரும்பான்மை ஆள வேண்டும், சிறுபான்மை வாழ வேண்டும். ஆனால் இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த ஒரு சில ஆயிரங்கள் இருக்கக்கூடிய சமுதாயங்கள் தொடர்ந்து நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றன. அதனாலே உரிய சமூக நீதி கிடைக்கவில்லை என்பது குற்றச்சாட்டு.
அந்த சாதிவாரி கணக்கெடுப்புல மத்திய அரசோட நிலைப்பாடு என்னவா இருக்கு?
மத்திய அரசோட நிலைப்பாடு அதுதான் சொல்றாங்க. இங்கிருந்து பந்தை எட்டி உதச்சி ஸ்டாலின் வந்து மத்திய அரசு கிட்ட கொடுத்துட்டார். ஏன்னா மத்திய அரசோட நிலைப்பாடுமே வந்து இந்த கருத்துக்கு எதிராகத்தான் இருப்பதாக பார்க்க முடிகிறது. ஆனால் சமூக நீதிக்கு ஆதரவாக நான் இருப்பேன் என்று நரேந்திர மோடி பேசுவார். ஆனால் மத்திய அரசினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் இன்றைக்கு விரோதமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலே இருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி பல முறை பாஜகவினுடைய செயல்பாடுகளை குறை சொல்லி வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் ஏன் இந்த கணக்கை எடுக்க வேண்டும்? இப்ப பிரச்சனையே என்னன்னா, மத்திய அரசு எடுத்து தர வேண்டும் என்று மாநில அரசு சொல்லுகிறது. மாநில அரசுக்கு அந்த உரிமை இருக்கிறது என்று சொல்லி இவர்கள் சொல்லுகிறார். காரணம் என்னவென்று சொன்னால் அதான் நடக்குது. இன்னைக்கு வந்து பீகாரிலே நிதிஷ்குமார் அரசு சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறார்கள், தெலுங்கானாவிலே எடுத்திருக்கிறார்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெங்களூரிலே சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறார்கள். சாதி வாரியான கணக்கெடுப்பை எடுப்பதாலே நம்ம சாதி கூடாது என்று சொல்லுகிறோம், சாதி கலப்பு திருமணங்களை ஆதரிக்கிறோம், இதெல்லாம் முற்போக்கு எண்ணங்கள். அதை முற்போக்கு எண்ணங்கள் தான்ப்பா. அதுக்கு முன்னாடியே சாதி வாரிய கணக்கு அது எடுத்தாதான் உயர்வு தாழ்வு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். எதுக்காக சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்க சொல்றோம்? முதல்ல அரசு வேலை வாய்ப்புகள், கல்வி வேலை வாய்ப்புகள், அரசியல் அதிகாரங்களிலே வந்து சம வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்கணும். ஒரே ஒரு சமுதாயம், 2-3 சமுதாயம் இவங்க போய் அதை ஆக்கிரமித்துக் கொள்ளக்கூடாது. கல்வியில வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணும்னா எல்லா சமுதாயத்துக்கும் உரிய பிரதிநிதித்துவம் கிடைச்சாதான் ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமுதாயம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் சமூக நீதி.
சமூக இதை மேடைதோறும் பேசிக்கொண்டு நடைமுறையிலே இந்த கணக்கெடுப்பை எடுக்காமல் எப்படி உருவாக்க முடியும்? சாதியை ஒழிக்க போறீங்களா? சாதியை ஒழிப்பது என்பது எப்படின்னா, இது மாதிரி எல்லாருக்கும் சம வாய்ப்பை உருவாக்கி சம அந்தஸ்தை கொடுத்ததற்கு பிறகுதான் சாதியை ஒழிக்க முடியும். சும்மா வெறும் ஏற்ற அளவிலும் பேச்சு அளவிலும் சாதியை ஒழிக்க போகிறோம், சாதியை ஒழிக்க போகிறோம், இவர்கள் சாதி வெறி பிடித்தவர்கள், இப்போ நான் வன்னியர்கள் சாதி வெறி பிடித்தவர்கள், அவர்கள் சாதி வெறி பிடித்தவர், சாதி வெறி பிடித்ததல்ல, சாதி நெறி, இந்த சமூக நெறி உருவாக வேண்டும் என்று சொன்னால் சாதிகளின் எண்ணிக்கையை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாரும் எதுக்கு பயப்படுறாங்க? வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் 3 கோடி பேர் இருக்கிறாங்க அப்படி என்று சொல்லுகிற கணக்கு. 3 கோடி அதிகமாக இருக்க, இன்னொருத்தர் வன்னியர்கள் 3.5 கோடி பேர் இருக்காங்கன்னு. இப்போ ஒன்று இன்னொருத்தர் நாடார்கள் நாங்கள் வந்து 1 கோடிக்கு மேலே இருக்கிறோன்றான், தேவர்கள் நாங்கள் 1 கோடிக்கு மேலே இருக்கிறோம், 2 கோடிக்கு மேலே இருக்கிறோம். சரி, எல்லாத்தையும் ஆளாளுக்கு நீங்கள் ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்களே, அது கணக்கு எடுத்து பாருங்க. ஆனால் கணக்கு அரசாங்கத்துக்கு தெரியும். ஏன்னா அவங்க சீட்டு கொடுக்கும்போது தெரியுது இல்லை, எந்த எம்எல்ஏவுக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்குறாங்க, எந்த தொகுதியில் எந்த எம்எல்ஏ ஜாதி அதிகமாக இருக்குது, எந்த தொகுதியில் எந்த எம்பி எந்த தொகுதி எதில் இருக்குது அப்படின்னு பார்த்து தானே கொடுக்குறாங்க. வட மாவட்டங்களை பொறுத்தவரையில் 20 மாவட்டங்கள் இருக்கிறது என்று சொன்னால் 20 மாவட்டங்களில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமுதாயம் 2 சமுதாயம் தான், வன்னியர் சமுதாயமும் ஆதி திராவிட சமுதாயமும். இந்த 2 சமுதாயம் தான். இந்த 2 சமுதாயம் தான் பட்டியலின சமுதாயங்களும் இவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. இவர்கள் தான் இன்றைக்கு அரசியலை தீர்மானிக்கிறார்கள் என்று கருதி அந்த வேட்பாளர்களைத்தான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் போடுது. அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, தேசிய கட்சிகளாக இருந்தாலும் இந்த தொகுதியிலே வேட்பாளரை போட வேண்டும் என்று சொன்னால் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களைத்தான் போடுகிறார்கள். தெரியுது இல்லை உங்களுக்கு?
சரி சார், வன்னியர்களுக்கு இந்த 10% இடஒதுக்கீடுன்றது இப்போ உள்ள சூழ்நிலையில கிடைக்குமா?
அதுதான் சொல்றேன், கிடைக்குமா? நான் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாரு, அதை கெடுத்தாங்க. ஏற்கனவே இந்த 10.5 விழுக்காடை அவர்கள் ஒத்துக்கல. 13 குறைந்தபட்சம் வந்து 13 விழுக்காடு, 15. சரி, இதெல்லாம் எதுக்கு ஒரு அவங்க என்ன சொன்னாங்க நீதிமன்றம், நீங்க சரியான புள்ளி விவர கணக்குகளை மாநில அரசு தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போ தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் சென்சஸ் எடுக்க வேண்டும், இந்த சாதி வாரியான கணக்கெடுப்பை எடுத்திருக்க வேண்டும். இதை மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும். அவர்கள் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்ந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பை எடுக்கவும் மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று சொல்லி பொறுப்பை தட்டி கழிக்கிறது. அதாவது சமூக நீதி அரசு, இது வந்து பெரியாருடைய அரசு, அண்ணாவுடைய அரசு என்று சொல்லிக்கொண்டு அந்த கொள்கைக்கு எதிராக அவர்கள் நடக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்னன்னா, வன்னியர்கள் பெரும்பான்மை என்று வந்துவிட்டால் இந்த அரசுக்கு ஆபத்து ஏற்படும் அப்படின்ற மாதிரி கருதார். இதில் நியாயமாக என்ன பண்ணணும்னா, அவன் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர்கள் தான் இருக்காங்க. அந்த வன்னியர்கள் துரைமுருகன் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறாரு, ஜெகத்ரட்சகன் இருக்கிறாரு, செல்வகணபதி இருக்கிறாரு, இன்னும் ஏராளமான சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் என்ன பண்ணணும்னா, இப்போ உண்மை தெரிஞ்சு போச்சு இல்லை. இப்போ ஸ்டாலின் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்காக மறுப்பதற்காகவே இன்றைக்கு இதை கொடுக்க மறுக்கிறார் என்ற சூழ்நிலை வரும்பொழுது திமுக விட்டு துரைமுருகன் வர்றதுக்கு தைரியம் இருக்குதா? ஜெகத்ரட்சகன் தைரியம் இருக்குதா? செல்வ கணபதிக்கு வருதா? ஏன் வெளியே வர வேண்டியதுதானே?
வெளியே வரணும் இல்லை. சட்டமன்ற உறுப்பினர்கள், வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் வெளியே வரணும்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை, வெளியே வர விட வேணாம், வெளியே அறிக்கை, எங்க சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, சாதி வாரியான கணக்கெடுப்பை எடுங்க அப்படின்னு சொன்னா எடுக்கலாம். ஆனால் அவர்கள் சொல்லி ஒரு மிரட்டல் பண்றது கூட தைரியம் இல்லை. ஏன்னு சொன்னால் அவர்கள் அங்கே கொத்தடிமைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர்கள் கொத்தடிமைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாகவே இன்றைக்கு அந்த தைரியத்திலே தான் இருக்கிறார்கள். உள்ளே இருக்கக்கூடிய வன்னியர்கள், அது அதிமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களாக இருந்தாலும் சரி, திமுகவிலே இருக்கக்கூடிய வன்னியர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஓங்கி ஒரு குரல் கொடுத்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த அரசு உடனடியாக பணியும். இதே வாயில தான் இப்ப கூட சமீபத்தில் போயிட்டு வந்து இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு ஸ்டாலின் வந்து உயிர் நீத்த பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் நடத்திய போராட்டத்திலே உயிர் நீத்த தியாகிகளுக்கு மணிமண்டபத்தை திறந்து வைத்து வந்ததற்காக. எதுக்காக திறந்து வச்சாரு? சாதி வாரியான இடஒதுக்கீட்டை கொடுக்க வக்கில்லாமல் நீங்க எதுக்கு போய் அங்க போய் இடஒதுக்கீட்டை திறந்து வச்சிருக்கீங்க? அந்த இடஒதுக்கீட்டு தியாகிகள் எதுக்கு போராடினாங்க? சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுங்கன்னு சொல்லி தான் போராடினாங்க. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு தான் போராடினாங்க. ஆனா நீங்க நான் அவர்களுக்கு இந்த மணிமண்டபத்தை திறந்து விட்டேன், எனக்கு வன்னியர்களை வாக்களியுங்கள் என்று சொன்னால் வன்னியர்கள் உங்களுக்கு வாக்களிப்பார்களா? ஏஜி சம்பத்துக்கு மணிமண்டபம் கட்டுங்கன்னு சொன்னது பாட்டாளி மக்கள் கட்சி தான் சொல்லுச்சு. இன்னைக்கு திடீர்னு ஏன் செய்யறேன்னு சொன்னா வன்னியர்களுடைய ஒட்டுமொத்தமான விரோதத்தை ஸ்டாலின் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கிற காரணத்தினாலே இந்த நிலைப்பாட்டை அவர்கள் எடுக்கிறார்கள். அப்போ இதிலிருந்து தெரிவது என்னவென்று சொன்னால் இடஒதுக்கீட்டு கொடுக்கக்கூடாது என்று அவர்கள் கருதுகிறார்கள். குறிப்பாக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடாது, அடுத்த சமுதாயம் யாருக்குமே இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடாது என்றுதான் இந்த அரசும் நினைக்கிறது, மத்திய அரசும் நினைக்கிறது, மத்திய மாநில அரசுகளும் நினைக்கிறது. இதுதான் உண்மை.
அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி நம்ம இதர சமுதாயங்களோட நிலைப்பாடும் எண்ணமும் எப்படி இருக்குது சார்?
இதர சமுதாயங்கள் அப்படின்னு சொன்னா இதே திமுக அரசு தான் வன்னியர்களோடு எல்லா 107 ஜாதி சமுதாயங்களும் ஒருங்கே பயணப்பட்டு கொண்டிருந்தன. வன்னியர்கள் அனைத்து சமுதாயத்தையும் சேர்த்து மாநாடுகள் நடத்துகிறார்கள். வன்னியர்கள் ஆதி திராவிடர்கள் மாநாடு நடந்தது, வன்னியர்கள் முதலியார்கள் மாநாடு நடந்தது, வன்னியர்கள் ரெட்டியார்கள் மாநாடு நடந்தது. எல்லா சமுதாயமும் மாநாடுகள் வன்னியர்களோடு பாமகவோடு சேர்ந்து நடத்தினாங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, ஸ்டாலின் பொறுப்பேற்றதற்கு பிறகு அவர்கள் எல்லோருமே விரோதமாக மாற்றிவிட்டார்கள், அப்போதுதான் என்ன ஆச்சுன்னா, எல்லா சமுதாயமும் வன்னியர்களுக்கு தனியிட ஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது. அப்போ எங்கள் நிலைமை என்ன ஆகுறது, எங்கள் நிலைமை? இதுலேயே புரிதல் அவசியம். புரிதல்னா உங்களுடைய உரிமையை யாரும் பறிக்கப் போவது கிடையாது. அவர்களுக்குரிய பங்கீட்டை உரிமையை வழங்க வேண்டும் என்கிற நியாயமான கோட்பாட்டின் அடிப்படையில் தான். விவரம் தெரிந்தவர் அது தெரியும். ஆனால் இதை வேறு மாதிரியாக திருப்பி வைத்து அவர்கள் நீதிமன்றங்களுக்கு செல்ல வைத்து இடஒதுக்கீட்டை கிடைக்காமல் செய்திருக்கிறார்கள். இந்த புரிதல் அவசியம். மற்ற சமுதாயம் புரிந்து கொண்டவர்கள் இன்றைக்கு ஆதரவாக இப்போ Anbumani ராமதாஸ் தலைமையில் நேற்று ஒரு அக்காடு ஹோட்டலில் ஒரு கருத்தரங்கு நடைபெற்றது. அனைத்து அரசியல் கட்சிகளும் கலந்து கொண்டார்கள். அவங்க எல்லாருமே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்துகிறார்கள். அதை போல இன்றைக்கு உண்மை நிலையை அறிந்து என்ன பிற மாநிலங்கள் இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த துணிந்ததை போல சமூக நீதி பேசுகிற ஸ்டாலினும் வர வேண்டும். அப்படி வரணும். அப்படி இல்லை என்று சொன்னால் எதிர்காலத்தில் அவர்கள் ஆட்சியை விட்டு இறங்குவதற்கான வாய்ப்புகள். ஏன்னா ஒட்டுமொத்தமாக வன்னியர் விரோத போக்கை கடைபிடிக்கக்கூடிய ஒரு அரசாக மாறிவிடும். கூட இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய துரைமுருகன் போன்ற விவரம் தெரிந்தவர்கள் ஸ்டாலினுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். இவர்கள் அவரிடம் எடுத்து சொல்வதற்கு அஞ்சுகிறார்கள். ஏன்னா இங்கே வந்து ஜாதியை பத்தி பேசுறியே, ஜாதி பெருமையை பத்தி பேசுறியே, சாதி உயர்வை பத்தி பேசுறியே அப்படின்னு துரைமுருகன் வாய் திறந்தார்கள் என்று சொன்னால் அது பிரச்சனையாயிடும். அப்படின்னா துரைமுருகன் எதுக்கு பயப்படுறாரு? கதிரானந்துக்கு எம்பி சீட்டு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. கதிரானந்து ஒரு வன்னியர். இவங்கெல்லாம் வாய் திறப்பாங்களா? யாரும் வாய் திறக்க மாட்டாங்க. அவங்க பதவிக்காகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள், இருக்கிற பணத்தை காப்பாற்றி கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் வன்னிய குலத்தை கெடுக்க வந்த கோடாலி காம்பெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். கொஞ்சம் வாய் திறந்து அழுத்தம் கொடுத்தாலே போதும். ஜெகத்ரட்சகன் அழுத்தம் கொடுத்தா போதும், துரைமுருகன் அழுத்தம் கொடுத்தா போதும், செல்வகணபதி அடுத்த அழுத்தம் கொடுத்தா போதும். இதே மாதிரி நிறைய பேர் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் திமுகவை தூக்கி நிறுத்தியதே யாருன்னு சொன்னா இதே வன்னியர்கள் தான். மதுராந்தகம் ஆறுமுகம், வீரபாண்டி ஆறுமுகம், இந்த பக்கம் ஏழுமலை, இவங்க எல்லாருமே இவங்க தூக்கி நிறுத்துறது தானே உங்களுக்கு செஞ்சி ராமச்சந்திரன், இவர்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை கோட்டை கட்டிய வச்சதே வன்னியர்களுடைய அந்த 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 தூண்களால் தான் அந்த கோட்டையை உருவாச்சு. இப்போ நீ வன்னியர்களுக்கு எதிராக இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? நிச்சயமா அது இறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பது நல்லது, இடஒதுக்கீட்டை வழங்குவது நல்லது. அப்படி வழங்கினால்தான் எதிர்கால தேர்தலையே சந்திக்க முடியும். நேற்று வந்த விஜய் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம். ஆச்சரியமா இருக்குல்ல? ஏன்னா அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது, இந்த மக்களுடைய வாக்கை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும், சமூக நீதி ஜாதிவாரியான கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு அவர்கள் வந்திருக்கிறார். அதனால தான் நேற்று முன்தினம் விஜய் அதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கு.
நன்றி சார், ரொம்ப அழகாக இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லியிருக்கீங்க. நம்ம மேலும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி சார்.